அதாவது புதைக்குழி அகல்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு அதற்கான அங்கீகாரம் அதற்கான நிதி இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் இன்னைக்கு பலரும் பலவிதமாக வந்து கூக்குறாம் கொண்டவர்கள் இருக்கலாம் அதன்பொழுது எங்களுக்கு தெரிகின்றது வேற எதுவும் இன்றைக்கு என்ன இந்த இதுகளை அகழ்வு செய்கின்ற போது மேலும் பல எலும்பு கூடுகள் மனித உடல்கள் மனித எச்சங்கள் வந்து அது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம் அல்லது பொம்மைகளாகவும் இருக்கலாம் பெரும் மனிதர்களாகவும் இருக்கலாம் யுவதிகளாகவும் இருக்கலாம் இதுதான் யதார்த்தம் இந்த அந்த கடந்த முப்பது வருடங்களாக நிகழ்ந்த யுத்தத்துடைய அழிவு யதார்த்தம் இதுவாகும் அந்த வகையில் அதே போன்ற யுத்தத்திற்கு அதே போன்றதொரு அழிவுக்கு முகம் கொடுத்தவர் என்ற வகை மக்கள் விடுதலை முன்னணியான எங்களுடைய சகாக்கள் எங்களுடைய தலைவரான ரோகண விஜய் வீரா உள்ளிட்ட அறுபதாயிரம் அதிகமான சகாக்கள் கொல்லப்பட்டார் புதைச்சப்பட்டார் டயர் போட்டு எரிக்கப்பட்டார் ஆனால் எங்களுக்கு தெரியும் அவ்வாறான ஒரு பின்புலத்தை கொண்ட நாடா அந்த பின்புலத்தின் கீழ் கடந்த காலங்களில் இங்கு நடந்த செயல்கள் என்பது அது கொடுமையானது அது அதாவது நிச்சயமாக அந்த வகையான அநீதிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை அந்த தான் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்த மனித உரிமை ஆணையத்துடைய ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்க தெளிவாக சொல்லி பிணங்களை அல்லது எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கு ஆய்வு கூடங்கள் எங்களிடம் இல்லை அதற்கான காபன் எங்களிடம் இல்லை அதற்கான காபன் கொப்பி எங்களிடம் இல்லை அவ்வாறான ஆய்வுகள் செய்ய வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை ஆய்வுகள் செய்து முடிவர்கள் என்று பல வருடங்களார் அதனால் நாங்கள் ஆணையாளரிடம் கேட்டால் நீங்கள் உண்மையிலேயே இதற்கெல்லாம் நீதி கூடிய சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று கருதுவீர்களாக இருந்தால் அதாவது மனித உரிமை ஆணை குழுவானது இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு உடலில் இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு எங்களுக்கு தேவையான அல்லது மனிதர்களை படுகொலை செய்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள் மக்களை உலகத்தை அழிக்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள் அதற்கு தலைமை தாங்குகின்றவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது இந்த மனித எச்சங்களை பரித சோதனை செய்வதற்கு உரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கோம் அதாவது அதாவது உங்களுக்கு தெரியும் அதாவது சாதாரணமாக எங்கட வீட்டுல அந்த அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு நாய் ஒன்று இருக்கு டைகர் நாய் இறந்து போயிடுச்சு நாங்க எங்க எங்க வீட்டு எங்கட போய் எங்கட குடும்பத்துல ரெண்டு நாளும் சாப்பிடல எங்கட அண்ணன் தம்பி எல்லாரும் பிறகு எங்களுக்கு ஒரு பால் மா பசு மாடு நாங்க புள்ளைகளை ஏழு பிள்ளைகள்னால அப்பா வளர்க்க முடியாதுன்னு சொல்லி வித்து போட்டோம் ரெண்டு நாள் அழுது அந்த மாடு வித்து அது அந்த அளவுக்கான அதாவது புல் பூண்டுகளை மிருகங்களை நேசிக்கின்ற பண்புடையவர்கள் தான் தமிழர்கள் அப்ப அந்த தமிழர்களுக்கு தாங்களுடைய குழந்தைகள் காணாமல் போகின்ற போது குழந்தைகள் எலும்புகள் வெளியே வருகின்ற பொழுது அந்த வேதனை கடந்த எழுபத்தி ஆறு வருட ஆட்சியின் போது நிகழ்ந்தவை இதற்கும் எங்களுக்கும் எந்த கடுகளவும் தொடர்புகள் கிடையாது அதனால் எங்களுக்கும் இருக்கின்ற கடுபாடுதான் வேறு எதுமல்ல மீண்டும் மீண்டும் புதைகூலிகளை தோண்டிக் இவ்வாறான புதை புதைகூலிகள் மீண்டும் ஏற்படாதவார் இவ்வாறான கிராஸ் கிருசாந்திகள் மீண்டும் உருவாகாதவார் அபகாரான கிருசாந்திகள் மீதும் பாதிக்கப்படாதவார் அபகாரான இசைப்ரியாக்கள் மீண்டும் உருவாகாதவார் அபகாரம் எங்களுடைய பிள்ளைகள் அவ்வாறு பாதிக்கப்படாதவர் மட்டக்களப்பில் இருந்த கோடேஸ்வரிகள் மீண்டும் உருவாகாதவார் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்குது அந்த வகையில் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையில் மக்களுடைய துன்பத்தில் அதை விட துன்பப்படுகின்றவர்களாகவே நாங்கள் விடயம் இருக்கின்றது இந்த எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது தானே எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது இங்க இருக்கின்ற நம்மட அந்த கொழும்புல போடுகின்ற என்ன யாழ்ப்பாணத்துல வேட்டி கட்டுகின்ற நபர் ஒருத்தர் இருக்கார் சட்டத்தரணி ஜனாதிபதி வேற வேலை கிடையாது படுங்கள் எங்க பார்த்தாலும் இந்த அரசாங்கம் முன்னுக்கு போகாது பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்கான அறிவு இவர்களிடம் இல்லை ஆற்றல் கிடையாது வெளிநாட்டு உதவிகள் கிடையாது ராஜதந்திரம் கிடையாது அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருந்தான் நாங்க சொல்ல நீங்க சொல்லி கொண்டு அதுல ஏதாவது சூனா இருக்கேல் அதுக்கு ஏதாவது நீங்க சந்தோஷமாக இருக்க அந்த வேலையை நீங்க செஞ்சு கொண்டு இருங்கடா அது ரணிலா இருந்தாலும் சரித்தான் சஜிதா இருந்தாலும் சரித்தான் எல்லாருமே சேர்ந்து கூட்டு கலவானிகள் என்பது இன்னைக்கு நிறுவனமாகிடுது அந்த கூட்டு கலவானிகள் கூடாரமே இன்றைக்கு நாள் சிறைச்சாலைகளை நோக்கி அந்த சிறை கூட்டுக்கு சென்று கூடாரம் அமைப்பதற்கு முடிவாக இருக்கும் அதனால் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெரிய மாதிரி எதை கண்டாலும் சொல்லிக்கொண்ட போக்கு அந்த வகையில் இன்னைக்கு விசேடமாக அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட இருக்கின்ற அந்த வரிந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அமெரிக்கா அரசாங்கத்தோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தோம் வாஷிங்டனுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம் இங்கிலிஷ் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம் அமெரிக்காவோட சார்பாக இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுக்கு நியாயமான நீதியான முடிவு ஒன்று கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம் நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் நாங்கள் இந்த நாட்டை கட்டியல் போ வந்தவர்கள் நாட்டமாக்குவதற்கு அல்ல அதனால் மக்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம் நாட்டை கட்டி எழுப்புவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற அரசாங்கத்தை பார்த்து எல்லி நகையாடுகின்ற எதிர்கட்சிகளுக்கு மக்கள் பதில் சொல்லுவோம் மக்களுடைய அரசாங்கம் இது வீழ்த்துவதற்கு அதை குறை சொல்வதற்கு அருகதை இல்லாதவர்கள் கடந்த காலத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாது தீர்ப்பதாக கூறிக்கொண்டு மக்களை கொள்ளை அடித்தவர்கள் நாட்டை சூறையாடியவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைக்கு போகின்ற வேகத்தை பார்க்கின்ற போது எங்களுக்கு நன்றாக புலப்படுகின்றது தெரிகின்றது அந்த வகையில் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற வகையில் எந்த ஒரு சவால்களுக்கும் நாங்கள் முகம் கொடுப்பதில் தயார் ஏன் கேட்டால் இரண்டு கோடி இருபது லட்சம் மக்களை நாங்கள் நம்புகின்றோம் மக்கள் எங்களை நம்புகின்றோம்